ஹாய் வியூவர்ஸ், இந்தியாவோட சிறந்த நண்பன் இஸ்ரேல் அப்படின்றதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நிறைய தருணங்களை வந்து இஸ்ரேல் வந்து நம்மளுக்கு உதவியிருக்காங்க. ஈவன் கார்கில் போர்லேயும் கூட, சமீபத்தில் போர்லேயும் கூட நிறைய வந்து அவங்க வந்து உதவிகளை பண்ணியிருக்கிறாங்க. மறைமுகமாக நேரடியாகவும் உதவிகள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அவங்களோட இரு கரங்கள் வந்து எப்பயுமே இந்தியாவை நோக்கி வந்து உதவுறதுக்கு தயாராக இருக்குது. அந்தமாரி ஒரு சுச்சுவேஷனில் தான் வந்து இப்போ வந்து இந்தியாவை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து இந்தியா வந்து எனக்கு மிக நெருங்கிய நண்பன், இந்தியாவுக்கு எந்த இடர்பாடு வந்தாலும் நான் வந்து அதை சகிச்சிக்க மாட்டோம், இந்தியாவுக்கு உதவுறதுக்கு எப்பயுமே தயாராக இருக்கும். ஏன்னா இந்தியாவோட நிலைத்தன்மையும் இந்தியாவோட ஸ்திரத்தன்மையும் வந்து உலக நன்மைக்காகவும் உலக அமைதிக்கும் மிக மிக முக்கியம். இந்தியாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தோ இல்லை ஒரு இடர்பாடுகளோ வந்தாங்கன்னா அது உலகத்தை நிச்சயமாக பாதிக்கும். அதனால் இந்தமாரி ஒரு சுச்சுவேஷனுக்கு இந்தியா போகிறதையோ இந்தியாவுக்கு வர்றதையோ நாங்கள் வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். கண்டிப்பாக வந்து அதற்கான உதவிகள் எல்லாத்தையும் பண்ணுவோம். விரைவிலே நான் என்ன பண்ணுவேன், எனது நண்பர் திரு நரேந்திர Modi அவர்களை போய் அவரோட நாட்டில் சந்தித்து அதற்கான தீர்வுகள் என்னவோ அதற்கான ஆலோசனைகளை நான் கூறுவேன். அதேமாரி ட்ரம்ப்புக்கிட்டையும் பேசி என்ன பண்ணுவேன், இந்த சூழலை வந்து களையிறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்பேன். ஏன்னா இந்தியா எங்களுக்கு மிக நெருக்கமான நாடு, இந்தியா வந்து நம்பகமான நாடு. அந்த நாடுகளுக்கு எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் நாங்கள் வந்து சும்மா இருக்க மாட்டோம் பார்த்துக்கிட்டு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து நான் மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்தியாவோட மிக நெருங்கிய கூட்டாளி, மிக நெருங்கிய நட் நண்பன் அப்படின்ட்டு வந்து இந்தியா வந்து மிக உயர்ந்த இடத்துல வச்சுருக்கிறாங்க இஸ்ரேல். ஏன்னா இஸ்ரேலும் இந்தியாவும் வந்து ஒரு விஷயத்தில் வந்து சேம். எப்படின்னா தீவிரவாதத்தில் அதிகமாக பாதிக்கப்படுற நாடு, பாதிக்கப்பட்ட நாடு அப்படின்னா வந்து இஸ்ரேல், அதுக்கப்புறம் இந்தியா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து வந்து பாகிஸ்தான்காரன்றது தீவிரவாதத்தை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அது அதுக்கு முன்னிலையிலேருந்தே வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கிற கொள்ளைக்கார பயலோ கொலகார பயலோ எல்லாருமே நம்ம நாட்டின் மீது படையெடுத்து வந்து கொல்ல வளங்களை வந்து சூறையாடி மக்களை கொன்று இதே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு நூற்றாண்டுகளாக வந்து இந்தியா வந்து ரத்தம் சிந்திக்கிட்டே இருந்தது. அதேமாரி யூதர்களும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களாக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட இனத்தை காதுகா பாதுகாக்கிறதுக்காக வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்தமாரி ஒரு சூழலில் வந்து அவங்க வந்து நாடே இல்லாத திரட்டி அடித்தப்போ வந்து அடைக்கலம் கொடுத்த நாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளோட இந்தியா தான். அவங்க வந்து கரை ஒதுங்கின இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த அரேபியன் சீ ஓரமாக இருக்கக்கூடிய கேரளா, கோவா இந்த மாதிரி இடங்கள், மும்பை இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து அடைக்கலமானாங்க. அந்த நன்றியை வந்து அவங்க இரண்டாயிரம் வருஷம் கழிச்சு வந்து நினச்சிட்ருக்கிறாங்க. இந்தியா வந்து மிக நட்பான நாடு, நம்பகமான நாடு, நமது நண்பன் அப்படின்ற அந்த நன்றி உணர்வு வந்து அவங்களுக்கு இன்றைய வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. அந்த நன்றி உணர்வு தான் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, எனது நண்பனை போய் பார்ப்பேன், பார்த்துட்டு இந்தியாவுக்கு ஒரு வரக்கூடிய ஆபத்துக்கள் என்னென்னு பார்த்துட்டு அதுக்கான ஆலோசனையை சொல்லி அவங்களுக்கு எந்த ஒரு இடர் வந்தாலும் நாங்கள் துணை இருப்போம் அப்படின்னுட்டு தைரியமாக அவருக்கு சொல்லிட்டு வருவேன். இந்தியாவுக்கு ஒரு ஆபத்துன்னா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை விட்டுருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவர் என்ன பண்ணால், காசாவில் இருக்கிற தீவிரவாதிகள் எல்லாரையும் அழித்து தொடச்சி எடுத்துட்டு காசாவை வந்து ஒரு அமைதி பூங்காவாக ஆக்கிட்டு இந்தியாவுக்கு வந்து தேவையான உதவிகளை பண்ணட்டும். அவரோட பேச்சுக்கள் வந்து இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குது. உண்மையிலுமே இஸ்ரேல் வந்து இந்தியாவுக்கு ஒரு நம்பகமான நெருங்கிய நண்பன் தான். எப்படி ரஷ்யாவோ அதேமாதிரி நம்பத்தகாத நாடு அப்படின்னா எப்பயுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, சைனா, அதுக்கப்புறம் வந்து தரித்திரம் பிடிச்ச தேசம் அப்படின்னா பாகிஸ்தான். இந்த மூன்று தேசங்களை தவிர்த்து நம்மளுக்கு மிக நட்பாக இருக்கக்கூடிய நாடுகளை நம்ம எப்பயுமே அரவணைச்சு போகணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.